கதையில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டை நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க. யமுனா ஏன் இவ்வளோ நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிறாங்க? ச்சே, விஜய் நிவின் கூட யமுனாவை மேரேஜ் பண்ணி வைக்க இவ்வளோ கஷ்டப்பட்டாரு. அது தப்புனாலும் யமுனாக்காக தானே பண்ணாரு. இப்படி விஜய்க்கே துரோகம் பண்ணிட்டாங்களே. விஜய் வைக்கிற பொறியில் பசுபதி சிக்குவார்னு பார்த்தா யமுனா வச்ச பொறியில் விஜய் சிக்கிட்டாரே. பாவம், இந்த டைமில் விஜய் போலீஸ் அரெஸ்ட் பண்ணால் பசுவை அவரால் தேடி உண்மையை வெளியே கொண்டு வரக்கூட முடியாதே. ப்ரமோ வந்துச்சுன்னு ஆசை ஆசையாக பார்க்க வந்தேங்க. இப்படி என்னை புலம்ப விட்டுட்டாங்களே. இப்போ அடுத்து விஜய் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு மாதிரியே காவேரி களத்தில் இறங்கி ஏதாச்சும் சம்பவம் பண்ணி விஜயை காப்பாற்றுவாங்க. இப்படி தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆனால் விஜய் பாவங்க, சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சுல்ல. யமுனா மூலியமாக ப்ரெக்னென்சி ரிவீல் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணால் இப்படி விஜயை ரிவீல் பண்ணி விட்டுட்டாங்க. இல்லை ஒருவேளை இப்படி இருக்குமோ, இதுவும் விஜயோட பிளானாக இருக்குமோ? இதை தான் விஜய் நான் நிவின் கிட்ட சொல்லிவிட்டு அவருக்கு ஓகேனா காவேரி கிட்ட சொல்கிறேன்னு சொல்லியிருப்பாரோ? விஜய் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டா பசுபதி தைரியமாக வெளியே வருவார், அப்போ பிடிச்சிடலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்களோ? ஆனால் இதுக்கு யமுனாவை எதுக்குங்க யூஸ் பண்ணணும்? விஜய் இருக்கிற இடம் தெரிஞ்சால் போலீஸ்கிட்ட யமுனா போட்டு கொடுப்பாங்கன்னு விஜய் எப்படி கெஸ் பண்ணுவார்? யமுனா மேலே விஜய் நல்ல ஒப்பீனியன் தானே வச்சுருக்காரு. ஸோ இது விஜயோட பிளானாக இருக்க சான்ஸே இல்லைன்னு தாங்க எனக்கு தோணுது. யமுனா அவங்களோட சந்தேக புத்தியால் விஜயை வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. காவேரிக்கு எதிரி வெளியிலலாம் இல்லைங்க, கூடவே வச்சு வளர்த்து ரிஸ்க் எடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. யமுனாக்கு நல்லது பண்ணுறேன்னு நிவின் வாழ்க்கை கெடுத்ததுக்கு விஜய் காவேரிக்கு இது தேவைதான். இன்றைக்கி நான் தூங்கின மாதிரி தாங்க. இப்படி நம்மளை டென்ஷன் பண்ணுற ப்ரமோ வந்ததுக்கு வராமலே இருந்திருக்கலான்னு தோணுதுங்க. நம்மளே ஏதாச்சும் கற்பனை கதையை ஓட்டிக்கிட்டு இருந்திருப்போம். பிரவீன் சார் நல்லா குக் பண்ணுறாருங்க, அதில் வேகிறது நாம தான். இந்த ப்ரமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.